இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்க. Welcome to Avila organic garden at home. இன்றைக்கி வீடியோவில் நம்ம இப்படி ஒரு ஹார்வெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரோஸ் செடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ரோஸ் செடி இப்போ வந்து எனக்கு நிறைய முட்டுக்கள் வந்து கொத்து கொத்தாவே பூக்க ஆரம்பிக்குது. அதுக்கு நான் கொடுத்த உரம்னு பார்த்தீங்கன்னா முட்டை ஓடு போன் மில். இதுதான் புதுசாக ட்ரை பண்ணேன். இதில் எனக்கு நல்லாவே ரிசல்ட்டு கிடைச்சது. அதுக்கப்புறம் ரெகுலராக வீக்லி ஒன்ஸ் அல்லது ட்வைஸ் வந்து நீங்கள் வந்து புளிச்ச நீர் கரைசல் கொடுங்க. நல்லா தண்ணி வீட்டில் கிடைக்கிற தண்ணியை நீர் கரைசலை எடுத்து புளிக்க வச்சு கொடுங்க. இதை மாதிரி நான் பயன்படுத்தும் போது எனக்கு பிளாக் ரோஸ்லேயும் பேசில் சூட்லேலாம் நிறைய வந்து முட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சது. பிளைண்ட் ஷூட்டெல்லாம் இல்லாமல் மாறிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து மொச்சை விதைகள் வந்துட்டு நான் வந்து ஒயிட்டு மொச்சைன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து விதைக்கு விட்டுருந்தேன். அதையுமே நம்ம வந்து கொஞ்சம் நெத்து விட்டது எல்லாமே எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் நான் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கத்திரிக்கு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நம்ம கார்டனில் அதுவுமே ரெடி ஆயிடுச்சு. ஆனால் வந்து வயலட் நீல கத்திரி வந்து இன்னும் வந்துட்டு காய் வந்து பழுக்க ஆரம்பிக்கலை. அது ஆனது நான் உங்களுக்கு விதை எடுத்து அதையும் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ இருக்கிற வரைக்கும் மற்ற விதைகளையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக நமக்கு என்ன விதைகள் வேணும்னு எனக்கு மறுபடியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்கள் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் வெளியில் மற்ற தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நீங்கள் gardening வைக்கிறீங்க, கார்டனிங்க்கு தேவையான விதைகளை கலெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்க விதைகளை நீங்கள் வாங்கி கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நமக்கு எல்லா விதைகளையுமே நம்ம கார்டனில் இருக்கக்கூடிய நிறைய விதைகள் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். என்னென்ன விதைகள் இருக்குன்னு நம்ம நாளைக்கு பதிவில் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன விதைகள் வேணும்னு எனக்கு மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிலர் வந்து போஸ்ட் கவர் அனுப்பியிருக்கீங்க. இந்த வாரம் லாஸ்ட் சாட்டர்டே வரைக்கும் நாளைக்கு வரைக்கும் நான் பார்ப்பேன். எனக்கு இது வரைக்கும் ஒரு ஏழு எட்டு கவர் தான் வந்திருக்கு. நானும் கொஞ்சம் கவர் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதில் அதில் வந்துட்டு ஆல்ரெடி சொல்லி செலக்ட் பண்ணவங்களுக்கு வந்துட்டு நான் வந்து விதைகள் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இன்னும் யாருக்கெல்லாம் வந்து இது வரைக்கும் வாங்காதவங்க விதைகள் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போஸ்ட் பண்ணிவிடுங்க. கவர் வாங்கி போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். என்கிட்ட இருக்க வரைக்கும் நான் போடுறேன். இந்த விதைகள் வந்து நம்ம கார்டன் ஏற்கனவே அக்ரிகல்ச்சருக்கு வந்து ப்ராடக்ட் கொடுத்துட்ருக்கோம் இல்லைன்னு சொன்னீங்களா, அவங்களுமே வந்து கேட்டிருக்காங்க இந்த பச்சை கத்திரி விதை. அவங்களுக்கும் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.